Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நம்ம கடந்த சில நாட்களாக இந்த நிகழ்ச்சியில் Kulasekara Azhwar அருளி செய்த ராமாயண சுருக்க பாசுரங்களை தான் அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். நேத்தியோட எபிசோடில் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் ராமாயணம்லேருந்து தெரிஞ்சுட்டோம். ஆஞ்சநேயர் கண்டேன் சீதையை அப்படின்னு ராமன் கிட்ட வந்து சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்னெல்லாம் விஷயங்கள் நடக்க போகிறது, Kulasekara Azhwar பாசுரங்களில் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம், ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் இன்னியுடைய பாசுரங்கள் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கங்களும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கா. நம்ம எல்லாரும் அவளோட சேர்ந்துண்டு அதை எல்லாத்தையும் இன்னைக்கு அனுபவிக்கலாம்.
அடுத்து குறைகடலை அடலம்பால் மருக வெய்து குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி எரிநெடுவேலரக்கரொடு இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் தம்பி கரசு மீந்து திருமகளோடி நிதமந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரச எல்லால் அரசாக எண்ணேன் மற்றரசுதானே. சீதை இலங்கையில் இருக்கான்ற விஷயத்தை வந்து ஆஞ்சநேயர் மூலியமாக தெரிஞ்ச உடனே அதை சுக்ரீவன் அனுப்புகிற வானர படைகளோட கூட அந்த இலங்கைக்கு அந்த கடற்கரைக்கு போகிறார். கடற்கரையில் போய் அந்த கடலை வந்து கடக்கணுமே சமுத்திரராஜன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார், எனக்கு இந்த கடலில் சேத்து கட்டுறதுக்கு அணை கட்டுறதுக்கு இடம் கொடுன்னுட்டு. சமுத்திரராஜன் வந்து சாதாரண இந்த மானிடன் கேட்குறத போய் நாம் என்ன மதிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்கான். உடனே என்ன பண்ணுறார், குறைகடலை அடலம்பால் மருக வெய்து உடனே அந்த ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்து இந்த கடல் தண்ணி பூரா நான் வத்த அடிச்சு விட்றேன் பாருன்னு நான் ஏற்றி விட்றேன். அதை ஏற்றின உடனே வந்து அண்ட சராசரமும் நடுங்கிறது. ஓடி வரான் சமுத்திரராஜன். ஐயோ அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதே, எனக்கு உன்னுடைய மகிமை தெரியல, நீ தாராளமாக இதில் கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை கல்லை போட்டால் அப்படியே முதக்க முடியாத ஒரு சக்தி வாய்ந்தவன் நீலன்னுட்டு அவள் அதில் இருக்கான். அந்த நீலனை கொண்டு நீ அந்த கல்லை போட்டு இந்த சேத்தை நீ அணையை கட்டிக்கோ, அணையை கட்டினா இந்த சேத்து நிலச்சி நிற்கும் அப்படின்னுட்டு சமுத்திரராஜன் சொல்ல, அந்த நீலன்றவனால் அவன் கல்லை எடுத்து எடுத்து ஒரு ஒரு கல்லாக கொடுக்குறான். ராமநாமத்தை பொறிச்சு பொறிச்சு அந்த கல்லை வந்து அந்த சேத்து கடலில் போடுறா. அந்த கடலில் தண்ணி அழுந்தாது அப்படியே அந்த சேத்து கரை நிற்கிறது. அது மேலே வந்து அணையை கட்டி குறைகடலை அடலம்பால் மருக வெய்து குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி அந்த சேத்துவை முடித்து பாதையை ஏற்படுத்தி எல்லாரும் குரங்குகள் எல்லாரும் எல்லா சேனைகளோட கூட லங்கையை போய் அடையிறத. எரிநெடுவேல் அரக்கரோடு இலங்கை வேந்தன், அந்த அரக்கர்களோட சண்டை போட்டு இன்னுயிர் கொண்டு அவன் தம்பிக்கு அரசு மீந்து அந்த ராவணனை சம்மாரம் பண்ணிட்டு அவனுடைய தம்பியான விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் தன்னை அந்த சுக்ரீவ பட்டாபிஷேகம் ஆன உடனே அவன் கொடுக்குற புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்தி வந்து சீதா பிராட்டியோட கூட வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார். இந்த பட்டாபிஷேகம் பண்ணிக்கிற இது மட்டும் ராமாயணத்தினுடைய முதல் பாகம் அது. அதுக்கப்புறம் உத்தர ராமாயணம் தான் வந்து ஆரம்பிக்கிறது. அதை அந்த உத்தர ராமாயணத்தை சொல்கிறார். இதில் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை அல்ல, அந்த ராமபிரான் பண்ணின அந்த ஆட்சியை விட இன்னொரு அரசே கிடையாது உலகத்தில். அப்படியேற்பட்ட தர்ம பரிபாலனம் பண்ணி அந்த ராமபிரான் அந்த அரச அயோத்தியில் இருந்தானே. அரசமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே. மற்ற அரசுகள்லாம் ஒரு அரசு இல்லை, எந்த ராஜா ஆள்றதும் ராமபிரான் ஆண்ட அரசு அந்த தர்மத்தோட ராமசாம்ராஜ்யம்தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறத. அம்பொனொடு மணிமாட அயோத்தியை இது அரசெய்தி அகத்தியன் வாய்த்தான் முன் கொன்றான் தன் தொல்பெரும் கதை கேட்டு மிதிலைச் செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய் தன் சரிதை கேட்டான் தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதம் மதியோமன்றே. அழகிய மதில்களெல்லாம் உடைய ரத்தனங்கள்லாம் அமைக்கப்பட்டு மணிமாடம், அவ்வளோ ஒரு விசேஷமான ஊராக அந்த அயோத்தின்றது. அந்த அயோத்தின்றாலே வந்து பரமபதத்துக்கு சமானமான அந்த அயோத்தி. அந்த அயோத்தியில் அழகான உபரிகள்லாம் இருந்து ரத்தனங்களால் அமைக்கப்பட்ட அந்த விசேஷமான அந்த அயோத்தியில் ராமன் முடிசூடிக்கிறார். அரசெய்தி அவர் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு வர காலத்தில் ரிஷிகள்லாம் என்ன பண்ணுறா, காட்டில் இருக்கிற ரிஷிகள்லாம் ராமன் வந்து நமக்கு இவ்வளோ ஒரு அனுகூலம் பண்ணினானே அசுரர்களெல்லாம் தினி ராமனுடைய அரசாட்சியை போய் பார்த்து நாம் சேவிச்சுட்டு வரணும், ராமனை சேவிச்சுட்டு வரணும்னு அயோத்திக்கு ரிஷிகள்லாம் வராளாம். அந்த ரிஷிகள் கூட்டத்தில் வந்து அகஸ்தியர் வந்து பிரதானமான முனிவராக வர்றார். அவர் வந்து எனக்கு விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களெல்லாம் எனக்கு நீங்கள் சொல்லணும், உபதேசங்கள்லாம் பண்ணணும்னு ராமன் வந்து அகஸ்தியரை பிரார்த்தனை பண்ணி பணிவாக கேட்குறார். அப்போ வந்து ராவணனுடைய பூர்வ சரித்திரம், அதாவது அவன் வந்து குழந்தையாக இருந்து அவன் எப்படி வந்து என்ன எவ்வளோ விஷயமாக வந்தான், அவர் வந்து ரிஷி புத்திரன் அவன் வந்து விஸ்ரவஸ் ரிஷின்றருடைய புள்ள அவன் ராவணன். அந்த அவன் இருந்து வந்த விஷயங்களை எல்லாத்தையும் அவன் சின்னவனாக இருந்து அவன் எப்படி வந்து சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணி பிரம்மாவை வந்து குறித்து தவசிருந்து அவன் எப்படி எல்லாம் வரன்கள் வாங்கி எப்படி இருந்தான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அகஸ்தியன் சொல்கிறது தான். அம்புனொடு மணிமாட அயோத்தி எய்து அரசெய்தி அகத்தியன்வாய் தான் முன் கொன்றான் தன் முன்ன ராவணனை சம்மாரம் பண்ணினானே அந்த பெருந்தோல் கதை கேட்டு, அவ்வளோ பெரிய விஷய கதையை கேட்டு அகஸ்தியர் சொல்லச்சே அதெல்லாம் கேட்டு ரசிக்கிறாராம். ராவணனுடைய சரித்திரத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாராம். அதுக்கப்புறம் மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் லவகுச்சா 2 பேர் வந்து இந்த ஒரு அபவாதம் ஊரில் ஒரு அபவாதத்தை சொல்லிடுறா. நம்ம ராமராஜ்யத்தில் வந்து 10 மாதம் சிறையில் இருந்த சீதையை கொண்டு வச்சுண்டு ராமன் குடுத்தனம் பண்ணுறான். ஒரு சாதாரண ஒரு குடிமகனுடைய குடும்ப விஷயத்தில் வரச்ச அந்த வார்த்தையை ஒரு வண்ணான்னு சொன்னான்னு சொல்லுவாத்த. அவன் வந்து வெளியில் இருந்துட்டு வந்தா அவன் பொண்டாட்டியை அவளை வீட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னான். அப்போ அவள் சொல்கிறாளாம், 10 மாதம் ராவணனுடைய இதில் இருந்த சிறையில் இருந்த இது ஏ மகாராணியே ராஜா சேர்த்துக்குச்சு, என்னை ஒரு நாள் நான் வெளியில் போயிட்டு வந்தேன்னு என்னை சேர்த்துக்கலேன்னு சொல்கிறியே, இது நியாயமா அப்படின்னு அவள் கேட்குறா. இதை நகர் சோதனை வரச்சே ராமனுடைய காதில் விழருது. நம்ம பற்றி ஒரு குடிமகன் இந்த மாதிரி நம்ம தர்மத்தை பற்றி இப்படி சொல்லிட்டானே அப்படின்ற ஒரே அந்த குடிமகனுடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ணணுன்றதுக்காக சீதையை காட்டுக்கு அனுப்பிச்சுடுறார். அவள் கர்ப்பவதியாக இருக்கச்சே அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனாலும் அதை சீதை வந்து ராமன் காரணமில்லாத எந்த காரியத்தையும் செய்யலை, அவர் தர்மாத்மா, அவருடைய தர்மத்துக்கு எந்த விக்னமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் போய் வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் தங்கி இருக்கா. அவள் தங்கி இருக்குச்சே அவளுக்கு இந்த 2 குழந்தை பிறக்கிறது லவன் குச்சன்னுட்டு. அந்த வால்மீகி முனிவர் என்ன பண்ணுறார், இந்த ராமச்சரித்திரம் பூரா அந்த குழந்தைகளுக்கு பாட்டாக சொல்லி வைக்கிறார். அத்தை இந்த மாதிரி இவாதான் உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லாத இந்த சூரிய குலத்தில் இது பிறந்த ஆண்டு வர அந்த ராமன் இருக்கிற அந்த ராமனுக்கு இவ்வளோ பெருமைகள் அப்படின்னு ராமாயணம் பூரா அந்த குழந்தைகளுக்கு சொல்கிறார். அதை அந்த குழந்தைகள் அதை பாட்டாக பாடி மிதிலை இது அயோத்தியினுடைய தெருக்களில் அதை வீணையை வச்சுன்னு அந்த பசங்க பாடிண்டு போகிறது. அது அப்போ ராமன் இந்த சரித்திரத்தை கேட்குறார். அதை தான் சொல்கிறார், உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய்தன் சரிதை கேட்டான். அந்த பவழம் போல் அந்த அழகான வாயால் அந்த ராகத்தோடு அந்த குழந்தைகள் அந்த ராமச்சரித்திரத்தை பாடிண்டு வரச்சு மெய் மறந்து போய் கேட்குறாராம் அதை. அப்படி ஏற்பட்ட அந்த ராமபிரான், அப்படி ஏற்பட்ட தர்மாத்மாவான அந்த ராமபிரான் வந்து வாசம் பண்ணுற இடம் என்னென்னா தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம்ன்ற இந்த இடத்துல அப்படி ஏற்பட்ட எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுத மதியோம் என்ற அந்த லவகுச்சாலால் வெளியில் வந்த அந்த ராம காதை இருக்குது, அந்த ராம சரித்திரத்தை காதால் கேட்டு கண்ணால் பருகினா அமுதத்துக்கு கூட ஈடாகாது. இது அமுதமே அதுக்கு திரணந்தான் அந்த ராமச்சரித்திரத்துக்கு. அந்த ராமச்சரித்திரத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி அதில் இந்த பாசுரத்தில் அப்படி சொல்கிறார்.
இன்னியோடைய ராமாயண சுருக்க பாசுரங்கள் ரெண்டுமே ரொம்ப நன்னா இருந்தது. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய மீண்டும் சில முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம். ராம ராவண யுத்தம் முடிஞ்சு விபீஷண பட்டாபிஷேகம் ஆகி ராமர் சீதையோட அயோத்தியாவுக்கு திரும்பி அங்கே ராமர் பட்டாபிஷேகம், அகஸ்திய முனிவர்கிட்ட ராவணனுடைய சரித்திரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறார். சீதையை எதுக்காக காட்டுக்கு அனுப்புறார், அங்கே லவகுஷாவுடைய ஜனனம், அவ எப்படி ராமரை சந்திக்கிறா அப்படின்றது எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிளாக அவ்வளவு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணா ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். இதோடைய தொடர்ச்சி கடைசி 2 பாசுரம் இருக்குது, அதை நாளைக்கு நம்ம எல்லாரும் கேட்கலாம். தொடர்ந்து எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டே வாங்கோ. எங்கள் வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எங்கள் நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. மீண்டும் நாளை கதவிருக்ஷாவின் Raghavanai Potruvom ராமாயண சுருக்கம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.